கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த ஆதிநாதர் சுவாமி கோயில் என்று அழைக்கப்படும் இந்த கோயில்ல தான் இருக்கும். இந்த கோயிலை வந்து பாத்தீங்கன்னா கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு உழவார பணி மேற்கொள்ள போறோம் அப்படின்ற இரண்டு நாட்களுக்கு முன்பு காணொலியில பதிவு பண்ணியிருந்தோம். இந்த இடத்துல வந்து உழவார பணி மேற்கொள்ள போறோம்னு கிட்டத்தட்ட ஒரு பத்து நபர்கள் சேர்ந்து ஆஹ் இன்னைக்கு வந்து இந்த உழவார பணியை நம்ம மேற்கொண்டுட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒரு லைவ் வந்திருப்போம். அதுல வந்து மைக்கை ஆன் பண்ணாமையே நம்ம வந்து பேசிட்டோம். அதனால வந்து குரல் பதிவு ஆகலை. ஆஹ் இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கோயில் தான். இந்த கோயில் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில். ஆஹ் இந்த கோயிலை அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பாத்தீங்கன்னா பாலாலயம் செய்யப்பட்டிருக்கு. பாலாலயம் செய்யப்பட்டு இன்று வரையுமே வந்து கும்பாபிஷேகம் பண்ணாம தான் இந்த கோயில் வந்து இருக்கு. நம்மளுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதர் காடு மாதிரி தான் மண்டி இருந்தது. ஆனா இன்னைக்கு மதியானத்துக்குள்ள இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நம்ம அந்த புதரெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துட்டோம். ஆஹ் அதிகமா இந்த கோயிலை பற்றி நம்ம தகவலை தெரியப்படுத்துறது இந்த கோயில் எப்படியாவது மீண்டு எழுந்துராதா அப்படின்ற ஒரு காரணத்துக்கு தான் நம்ம தெரியப்படுத்திட்டு இருக்கோம். இந்த மாதிரி உழவார பணிகளை மேற்கொள்றதே அதுதான். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சோழர்களால் கட்டப்பட்டு பாண்டியர்களால் இந்த கோயில் வந்து திருப்பணி வந்து நிறைவுற்றிருக்கு. சோழர்களால் கட்ட தொடங்கப்பட்டு பாண்டியர்களால் வந்து இந்த இந்த கோயில் வந்து கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. அதற்கான சான்றுகளா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சோழர்களுடைய, அதாவது ராசராச சோழன், இரண்டாம் ராசராச சோழன் காலத்துல கல்வெட்டையும் அதுக்கப்புறம் மாறவர்மன் சுந்தரபாண்டியனுடைய கல்வெட்டும் இந்த இடத்துல இருக்கிறது தான் நம்மளுக்கு தெளிவுபடுத்துது. அதுல முக்கியமான தகவல்கள்லாம் நம்ம கொடுத்துருக்காங்க. நம்ம அரிசி மாவு போட்டு பார்த்துருக்கோம். இதுல ஆனா என்ன முழுமையான தகவல் இருக்குன்றதை நான் வந்து முழு காணொலியில நான் தெரியப்படுத்துறேன். நமக்கு பின்னாடி முழுக்க இருந்த இந்த புதர்களெல்லாம் இன்னைக்கு நம்ம ஒரு பத்து நபர்கள், ஆண் பெண் நிகர் இல்லாம, சிறியவங்க பெரியவங்க அப்படின்ற வேறுபாடு எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம அனைவரும் இந்த இடத்துல வந்து உழவார பணியை மேற்கொண்டிருக்கோம். இந்த மாதிரி பல கோயில்கள் இருக்கு. நம்ம வந்து பார்த்துட்டு கடந்து போகாம யாரோ வந்து பண்ணுவாங்க, அவங்களுக்கு யாரோ வந்து பண்ணுவாங்கன்ட்டு கடந்து போவாங்க. கடந்து போகாம நம்மளால இயன்றதை நம்ம செய்வோம் தான் இந்த மாதிரி பணிகளை செஞ்சுட்டு இருக்கோம். நீங்களும் உங்க ஊர்ல இந்த மாதிரி பழமையான கோயில்கள் இருந்துச்சுன்னா நீங்களும் ஒரு நாலு பேர் சேர்ந்து மேற்கொள்ளுங்க. மேற்கொண்டு அந்த இடத்த தூய்மைப்படுத்தி மீட்டு எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்கன்னு தான் எங்களோட பணிகளை மீட்டு எடுத்து முயற்சி செய்வீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா செய்வீங்க. ஃபுல்லாவே சுத்தம் பண்ணியாச்சு. இந்த கோயில இன்னைக்கு வந்து இந்த சிவன் கோயில் வந்து வழிபாடு இல்லை. அதாவது சிவன் கோயில் இருந்த இடத்துல வழிபாடு இல்லை. அம்மன் கோயில்ல தான் எல்லா சிற்பங்களையும் வைத்து வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஒவ்வொரு கோயில்லையுமே வந்து எந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ணாலும் அந்த இடத்த அந்த இடத்துல மரக்கன்றுகள் நடுறது வழக்கம். இந்த இடத்துல மரக்கன்றுகள் நம்ம வாங்கிட்டு வரலாம்னு நினைச்சோம். ஆனா இருக்கிற மரங்களுக்கே தண்ணீர் வசதி இல்லைன்னு சொன்னதுனால நம்ம மரக்கன்றுகள் வாங்கிட்டு வரல. இன்னைக்கு உழவார பணியை மட்டும் மேற்கொண்டுட்டு நம்ம கிளம்பிடுவோம். கல்வெட்டு தகவலையும் நம்ம காணொலி பதிவு பண்ணிட்டு நம்ம இன்னைக்கு கிளம்பிடுவோம். ஆனா இந்த இடத்துல ஒரு தண்ணீர் வசதிக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்தாதான் இந்த இடத்துல மரங்கள் நட முடியும். கண்டிப்பா நல்லது நடக்கட்டும். இந்த மாதிரி காணொளிகளை அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா நாங்கள் வந்து இந்த பணிகளெல்லாம் நாங்கள் மேற்கொள்றது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம முன்னோர்களால் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்குன்னா நம்மளால இந்த கோயில் வந்து மீட்கப்படுதுன்ற ஒரே ஒரு எண்ணத்துல தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி உழவார பணியை மேற்கொள்கிறோம். பல காணொளிகளை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். ஆனால் பொழுதுபோக்குக்கே பொழுதுபோக்கு காணொளிகளை அதிகமாக பகிர்றாங்க. ஆனால் இந்த மாதிரி காணொளிகளை பகிர்றதுக்கு கூட மனம் வர பார்க்கறதுக்கு கூட மனம் வரமாட்டேன்னு சொல்லலாம். அதுதான் உண்மையான ஒரு நிதர்சனமான உண்மை. நிச்சயம் எல்லோருக்கும் பகிர்ந்து தெரியப்படுத்தினீங்கனாலே இப்படி நிறைய கோயில்கள் மீட்கப்படும். கோயில்கள் அழிந்துருச்சுன்னா அதற்கு பின்பு வாழ்ந்த மன்னர்களோ இல்லை நமக்கு வா முன்னாடி வாழ்ந்த முன்னோர்களுடைய வரலாறும் அந்த அந்த கோயிலோட சேர்ந்து அழிந்து போகுன்றது தான் உண்மையான நிதர்சனமான உண்மை. அதுதான் நம்ம இதை எப்படியாவது நம்ம மீட்டு கொண்டு வரணும். புதிதாக ஆயிரம் கோயில் இல்லை லட்ச கோயில்கள் நம்ம நாட்டில் எழுப்பிட முடியும். ஆனால் பழமையான கோயில்கள் அழிஞ்சிருச்சுன்னா ஒருபோதும் ஒருபோதும் அதை வந்து நம்ம திருப்பி நம்மளால கட்ட முடியாது. பழமை பழமை தான், புதுமை புதுமை தான். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம செய்கிறோம். இந்த இதுக்கு பின்னாடி இருந்த ஃபுல்லாகவே நம்ம உழவார பணி மேற்கொண்டுட்டோம். அடுத்து பசிக்குது, போய் சாப்பிடுவோம். நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு இந்த காணொலியை முடிஞ்ச அளவுக்கு அனைவருக்கும் பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஒரு நாலு பேருக்கு பகிர்ந்து தெரியப்படுத்தினாலே அந்த நாலு பேர் நாற்பது பேருக்கு பகிர்ந்து தெரியப்படுத்தலாம். ஏதோ.